அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க, பணம் ஏதாவது ஒரு வழியில கிடைக்கும். அவசர பண தேவையில இருக்கிறவங்க இந்த வார்த்தையை பயன்படுத்துங்க, உங்களுக்கு தேவையான பணம் கிடைக்கும். அதற்கு முன்னாடி பிரபஞ்ச சக்தி பத்தி கேள்விப்பட்டிருக்கீங்களா? பிரபஞ்ச சக்தி அதாவது ஈர்ப்பு விதி. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நம்ம என்ன கேட்டாலும் நம்ம கேட்கக்கூடியதை பிரபஞ்சம் நமக்கு கொடுக்கும் அப்படிங்கிற விஷயத்த நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஏன் மிகப்பெரிய செலிபிரிட்டிஸ் நிறைய பேர் வந்து பாத்தீங்கன்னா, நான் ஈர்ப்பு விதியை பயன்படுத்தியிருக்கேன், இந்த பிரபஞ்சம் எனக்கு தேவையான எல்லாத்தையும் எனக்கு கொடுத்துருக்கு, நான் ஆசைப்பட்ட வாழ்க்கை எனக்கு கிடைச்சிருக்கு, நான் விரும்பின மாதிரி என் வாழ்க்கை அமைஞ்சிருக்கு அப்படின்னு நிறைய செலிபிரிட்டிஸ் சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில ஜெயிச்சவங்க நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, நிறைய சயின்டிஸ்ட்டுங்களும் சொல்லியிருக்காங்க. ஆனால் நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்குறோம், நம்ம கேட்டது நம்ம கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னா நம்ம கேட்கறதுல ஏதோ ஒரு விஷயத்துல தப்பு இருக்கு இல்லையா? ஆனால் நம்ம நம்ம பண்ணக்கூடிய தப்பை உணர மாட்டேங்கிறோம். அது என்ன தப்புன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த தப்பை நீங்கள் செஞ்சிருந்தீங்கன்னா அதை மாற்றிக்கோங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் உங்களுக்கு ஒரு விஷயம் வேணும் அப்படின்னா பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி கேட்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. பிரபஞ்சத்துக்கிட்ட போய் வானத்தை பார்த்து எனக்கு அதை கூட இதை கூடன்னு கேட்கறதோ, இல்லை ஆழ்மானதுக்கிட்ட அப்படியே கண்ணை மூடிட்டு எனக்கு அது கூட இது கூடன்னு கேட்டிங்கன்னா கிடைக்காது. பிரபஞ்சத்துக்கிட்ட அதற்கான மொழியில நம்ம பேசுகிறோம். அது என்ன மொழி அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுதான் உணர்வுகள், ஃபீலிங்ஸ்ன்னு சொல்லுவீங்களா, அதை வச்சு தான். இப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு லட்ச ரூபாய் தேவைப்படுது. நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட போய் எனக்கு ஒரு லட்சம் கொடு, ஒரு லட்சம் கொடு, ஒரு லட்சம் கொடுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு லட்ச ரூபா கிடைக்காது. ஆனால் அதுக்கு பதிலாக நீங்கள் கண்களை மூடிக்கிட்டு மனசை ஒருநிலைப்படுத்தி உங்கள் கையில் ஒரு லட்ச ரூபாய் இருக்குது அப்படிங்கிற அந்த ஃபீலை கொண்டு வாங்க. ஒரு லட்ச ரூபாய் இருந்தால் நீங்கள் எந்த மாதிரியான உணர்வோடு இருப்பீங்க, உங்கள் உள்ளுக்குள்ளே எவ்வளவு சந்தோஷம் இருக்கும். நீங்கள் ஆசைப்பட்ட ஒரு விஷயத்த பண்ணலாம். லைக் உங்களுக்கு படிப்புக்காகவோ இல்லை உங்கள் ஃபேமிலிக்காகவோ ஏதோ ஒரு விஷயத்துக்கு அந்த ஒரு லட்ச ரூபாய் யூஸ் ஆகும். அப்படின்னும் போது நீங்கள் அதில் உங்களோட கான்ட்ரிபியூஷன் பண்ணுறீங்க அப்படின்னா உங்கள் மனசுக்கு உள்ளுக்குள்ள எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். அந்த சந்தோஷத்தை நீங்கள் வெளிப்படுத்திட்டே இருக்கணும். அந்த சந்தோஷ உணர்வோடு நீங்கள் இருக்கணும். இந்த சந்தோஷ உணர்வுகள் நீங்கள் எந்த அளவுக்கு அதிகமாக வச்சுருக்கீங்களோ அந்த அளவுக்கு இந்த உணர்வு வந்து பிரபஞ்சத்திட்ட போகும். ஒரு சில பேருக்கு எங்களுக்கு இது தெரியுங்க, நான் பண்ண அப்பயும் எனக்கு கிடைக்கல அப்படின்னா இங்கே நீங்கள் என்ன தப்பு பண்ணியிருப்பீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த சந்தோஷ உணர்வை எவ்வளோக்கு எவ்வளோ கொடுக்குறீங்களோ அது கொஞ்ச நேரம் கழிச்சு போடா எங்கிட்ட தான் பணமே இல்லை அப்படின்னு வெக்ஸ் ஆகி நெகட்டிவான ஃபீலிங் உணர்வை கொடுக்க ஆரம்பிச்சிருங்க. இங்கே என்ன ஆகும், நீங்கள் சந்தோஷ உணர்வு கொடுத்துருக்கீங்க, நெகட்டிவான ஃபீலிங் உணர்வு கொடுத்துருக்கீங்க. இது ரெண்டுல எது ஹெவியாக இருக்கோ அது உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். மோஸ்ட் ப்ராப்பர்லி நம்ம எப்பயுமே நெகட்டிவ் தான் ரொம்ப பவர்ஃபுல்லாக பண்ணுறனால தான் நம்ம கேட்கறது சில பேர் கிடைக்க மாட்டேங்குது, சில பேர் கிடைக்குது. ஸோ நீங்கள் அந்த ஃபீலிங் உணர்வை குறைச்சிட்டு இந்த சந்தோஷ உணர்வு அதிகரிக்கும். ஃபீலிங் உணர்வு எப்படி குறைக்கிறது? இப்போ உங்களுக்கு வந்து நீங்கள் கேட்டது உங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு ஃபீல் வரும்போது ஃப்ரெண்ட்ஸுக்கு கால் பண்ணி வேற ஒரு டாப்பிக்கை பேசுங்க. இந்த பண சம்மந்தமான டாபிக் பேசவே பேசாதீங்க. அதுபோல் உங்கள் மைண்டை வேற ஒரு விஷயத்துக்கு கொண்டு போங்க. அந்த பணத்தை எப்படி அடையிறது, எப்படி சம்பாதிக்கிறது அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு உங்கள் மனசை கொண்டு போய் உங்களோட முழு மனமும் அதில் கவனம் செலுத்த ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த பாசிட்டிவ் அதிகமாக இருக்கும், நெகட்டிவ் குறைய ஆரம்பிக்கும். இப்படி நெகட்டிவ் குறைய ஆரம்பிக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கேட்குற விஷயங்கள் சீக்கிரமாக ஆழ்மனதில் பதிந்து நம்ம என்ன கேட்டோமோ அதை அடையிறதுக்கான வழிகள் கிடைக்கும். அதாவது பணம் கூரை பிச்சுக்கிட்டு கொட்டாது, பட் நீங்கள் என்ன பண்ணால் அந்த பணம் உனக்கு கிடைக்குங்கிற வேஸ் கிடைக்கும். அந்த வேஸை நீங்கள் யூட்டிலைஸ் பண்ணும்போது உங்களுக்கு அந்த பணம் கிடைக்கும், அவ்வளோதான். இதே போல் இதை இன்னும் சுலபமாக்குறதுக்கு சில மந்திர வார்த்தைகளாக இருக்குது. இந்த மந்திர வார்த்தைகள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழில் கொடுத்துருக்கோம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் சுவிட்ச் வேர்டுங்கிற முறையிலையும் கொடுத்துருக்காங்க. அதில் ஒரு மந்திர வார்த்தை தான் இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரீம். ஸ்ட்ரீம் அப்படிங்கிறது மகாலட்சுமியை நம்ம ஆவாகனம் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. இந்த ஸ்ட்ரீமுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி, இந்த பணம், செல்வத்துக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு பண்ணுறது. உங்களோட மனதில் ஸ்ட்ரீமுங்கிறத பதிவு வச்சாவே நமக்கு ஏதாவது ஒரு வகையில் பணம் கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம முன்னோர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. அதை விட என்னென்னா இதை நிறைய பேர் பண்ணி அனுபவத்திலே நடந்திருக்கு. எதிர்பாராத பணம், இந்த மாதிரியான பணங்கள் நமக்கு நிறைய கிடைச்சிருக்கு. ஆனால் இதை அதிகமாக யூஸ் பண்ண முடியாது. ஆனால் ஸ்ட்ரீமை நீங்கள் உங்கள் மனதில் எந்த அளவுக்கு பதிவு வச்சுட்டே இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வேகமாக வேலை செய்யும். ஒன்றும் கிடையாது. இப்போ உங்களுக்கு என்ன தேவை? இப்போ எனக்கு வந்து ஒரு பத்து லட்ச ரூபா தேவையா? நான் மனதை ஒருநிலைப்படுத்தி என் மனசை முழுமையாக அந்த பத்து லட்சத்தில் நிறுத்தி அந்த பத்து லட்சம் என்கிட்ட இருக்குது அப்படின்னு அந்த உணர்வோட ஒன்றாக கலந்து அதன் பிறகு ஸ்ட்ரீம் அப்படின்னு மனசுக்குள்ளார அப்படியே எழுதணும். அப்படியே ஸ்ட்ரீம் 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 அப்படியே மனசுக்குள்ளேயே நீங்கள் எழுதிட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களோட மனதில் அது பதிய ஆரம்பிக்கும். இதை எழுதும்போது ஒரு சந்தோஷமான உங்களோட அந்த பணம் தேவை உங்ககிட்ட இருக்குங்கிற அந்த சந்தோஷமான உணர்வோடு நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா அது உங்கள் ஆழ் மனதில் பதியும். அப்படி பதிஞ்சிச்சுன்னா ஏதாவது ஒரு வழியில் நீங்கள் ஆசைப்பட்ட பணம் கிடைக்கிறதுக்கான வேஸ் உங்களுக்கு கிடைக்கும். இந்த கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் நீங்கள் சரியாக பயன்படுத்துனீங்கன்னா நீங்கள் கேட்ட பணம் உங்களுக்கு கிடைக்கும். சக்தி வாய்ந்த அந்த சிம்பிளான அந்த ஒரு வார்த்தை ஸ்ட்ரீம் தான். இதுக்கு நீங்கள் பெருசாக குளிச்சிருக்கணும், பூஜை கீஜை எதுவுமே கிடையாது. ஜஸ்ட் மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு என்ன வேணுமோ அதில் மனசை நிறுத்தி இதை சொல்லி பாருங்க, உங்களுக்கு நீங்கள் கேட்டது கிடைக்கும். நன்றி, வணக்கம்.